ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்ச நிலக்கடலை நம்மளுக்கு ஒரு நூறு கிராமு எடுத்துக்கின்னு அதுலேயே கொஞ்சம் எடுத்து வேக வச்சதையே நம்ம கொஞ்சம் பேஸ்ட்டாக தேங்காய்க்கு பதில் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். இது வந்து கருணைக்கிழங்கு துண்டுகளாக்கி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, இது இது வந்து நம்ம தாளிக்கிறோம். இது பேசிக்கலாக நமக்கு தெரிஞ்சதுன்றதுனால இதை தாளிக்கிறோம். எண்ணெய், கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் சீரகம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நமக்கு தேவையான அளவு கிரேவி எவ்வளவோ அவ்வளோ வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தில் வதங்கும் போது தேவையான அளவு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து வதக்குங்க, அதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் கடைசியாக சேர்க்குறத விட. இந்த இதை நீங்கள் ரெகுலராக பழக்கத்தில் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இந்த கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தில் வதக்கும் போதே உப்பு போட்டுக்கணும். அதாவது மொத்த மொத்த கிரேவிக்கும் தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அவசரம் இல்லாமல் நிதானமாக அழகாக வதக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கிரேவி நல்ல டேஸ்ட்டாக வந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா நிதானமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மசாலா தூள், வீட்டில் இருக்கிற குழம்பு தூள் இல்லை சில்லி சிக்கன் தூள் கலந்தது இப்படி எதுவாக இருந்தாலும் நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்றதை நம்ம தூளை இதில் சேர்த்து இது ஒரு நிமிஷம் எண்ணெயோடு கலந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு தூள் போட்டதுக்கப்புறம் சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இதை கொஞ்சம் நேரம் இது ஒரு ஒரு நிமிஷம் அப்படி வச்சுக்கலாம். இது வதங்குற இது கொதிக்கிற அளவுக்கு ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஊற்றின பிறகு இந்த அளவுக்கு நம்ம மசாலாவும் வெங்காயமும் சேர்ந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரே ஒரு சின்ன டிப்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு பொருளுக்கும் நம்ம ஒரு நிமிஷமாவது குறைஞ்சது எண்ணெயோடு வதங்கிறதுக்கு டைம் கொடுக்குறோம். அவ்வளோதான். இதில் சிம்பிள் ஃபார்முலா தான். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி அது எடுக்காமல் வெங்காயத்துக்கு தனியாக கொடுத்துட்டு, அப்புறம் காரத்தூளுக்கு தனியாக அந்த டைம் கொடுத்துட்டு, இப்போ தக்காளிக்கான டைம் கொடுக்குறோம். இதில் தான் இந்த டேஸ்ட்டே இருக்குது. உண்மையாகவே இந்த செயற்கை சுவையூட்டிகள் அஜினமோட்டோ அது இதுன்னு பயப்படுறாங்களே, அதெல்லாம் இல்லாமலே நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம காய்கறிகளுக்கு எவ்வளவு சுவை இருக்குன்னு புரிஞ்சிடும். இந்த மாதிரி தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து நம்ம வதக்கும்போது தான் அது கிடைக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் ஹவர் ஒன் சாரி ஒரு நிமிடம் அதை நம்ம வதக்கலாம். மீடியம் ஃப்ளேமு சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய கிரேவியெல்லாம் ஒன்றா செட் ஆகிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கிரேவிக்கு எவ்வளோ திக்காக வேணுன்றதை பொறுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இந்த தண்ணி கொதி வரும்போது தான் நம்ம வச்சுருக்க கருணக்கிழங்கு நிலக்கடலையெல்லாம் சேர்க்குறோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கொதித்து வரும்போது நம்ம கிழங்கையும் நிலக்கடலை வேக வச்சு வச்சதை போட்டுக்கலாம். அது வரைக்கும் இது ஒரு நிமிஷம் தான் ஆகும் இதுவும் கொதிக்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊற்றின தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அவிச்சு வச்சுருக்கிற கருணக்கிழங்கு துண்டுகள், வேக வச்ச நிலக்கடலை இதெல்லாம் போட்டு இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குக் ஆகும். இதுக்கு ஒரு நிமிஷம் கிடையாது, இது ரெண்டு மூணு நிமிஷம். இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு கூட மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி மூடி வச்சும் நம்ம இதை குக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். அந்த டைமையும் சொல்லிடுறேன், சமைச்சிக்கிட்டே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு சிம்பிள் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு இதை மறுபடியும் அப்படியே குக் பண்ணி இந்த லெவலுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த நிலக்கடலை வேக வச்சு அரைச்ச நிலக்கடலை பேஸ்ட்டை இதில் சேர்த்துடுறோம்.
சேர்த்து இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி தேவைன்னாலும் அந்த பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கணும். இது நம்ம நல்லா கலந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் கேமரா விட்டு நவுந்துடுச்சு. ரெண்டு மூணு நிமிஷம் இதை அப்படியே குக் பண்ணுறோம். மீடியம் ஃப்ளேமில் ஃப்ளேமில் வைக்கிறவங்க வைக்கலாம், இல்லை சிம்பிள் ஃப்ளேம்லேயே நம்ம மூடி வச்சு குக் பண்ணி கிரேவி கெட்டியானதும் நம்ம சாப்பிட பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் மூடி வச்சு குக் பண்ணுறேன் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கிரேவி பதம் நம்ம வீட்டுக்கு போதுமானது. அருமையாக டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடவும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள். நிலக்கடலை கருணைக்கிழங்கு குருமா அட்டகாசமாக இருக்குது. சைவ பிரியர்களாக இருந்தாலும் இதை நல்லா சாப்பிடுவாங்க. அசைவ பிரியர்கள் அசைவத்தை மறந்து போகிற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். உண்மையாக சொல்கிறேன். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி சைட் டிஷ்ஷுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள். இதை நான் நம்ம வீட்டில் என்ன டிஃபன் ஐட்டமோ அது கூட சர்வ் பண்ணி காமிச்சிடுறேன். Thank you friends. Friends, நம்ம வீட்டில் இன்றைக்கி இந்த கருணைக்கிழங்கு நிலக்கடலை குருமா கோதுமை தோசைக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் ஸ்வீட்டுக்காக சிம்பிளாக சுழியும் செஞ்சேன். அதையும் இன்றைக்கி நைட் டின்னரில் நான் வச்சுருக்கேன் சாப்பிட. சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள். Thank you friends, thank you so much, thank you farmers.